Hi friends, நாம் போன வீடியோவில் Jarvis program எப்படி யூஸ் ஆகுதுன்றது பார்த்தோம், அதோட என்னென்ன ஃபங்க்ஷன்ன்றது பார்த்தோம். இந்த ப்ரோக்ராமில் Jarvis program எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்க லிங்க்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிகா வாய்ஸ் கமாண்ட்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த வெப்பேஜுக்கு போயிடுங்க, கிளிக் கொடுத்து. அதில் போயிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், விண்டோஸ், மேக், லினக்ஸ்ன்னு இருக்குது. உங்களது எந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டமோ அது டவுன்லோட் பண்ணிவிடுங்க. எந்த விண்டோஸு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் நம்மளுக்கு. ஃப்ரீ கிளிக் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நேம் கொடுங்க. இங்கே வந்து உங்கள் இமெயில் ஐடி சப்மிட் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது நாலுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் லிங்க்கு, இது நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. நெட் ஃப்ரேம் ஒர்க் 4.5 வெர்ஷனு, இதை டவுன்லோட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு மைக்ரோசாஃப்ட் விஷுவல் C++ இதையும் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கவனிங்க, ஃபார் 64 பிட்ஸ் அண்ட் கீழே வந்து 32 பிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு 64 இருந்தால் 64 டவுன்லோட் பண்ணிங்க, 32 இருந்தால் 32 டவுன்லோட் பண்ணிங்க. இந்த 32 நான் இது ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தனால எனக்கு தேவையில்லை. கீழே பார்த்தீங்கன்னா ஃபைனல் Jarvis ப்ரோக்ராமோட exe file, இது வந்து இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். கீழே டவுன்லோட் ஆகிடும். அந்த ஐக்கான் கிளிக் கொடுங்க. டவுன்லோட் ஃபைலை ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரன் ஆகும். இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது டவுன்லோட் ஆகட்டும்.
யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது Jarvis program பற்றி. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு comments எதுவுமே கூட அட்டாச் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபைல்ஸ் வெறும் வீடியோஸ் மட்டும் இருக்கும். அப்படியே ஃபைல்ஸ் அட்டாச் பண்ணியிருந்தாலும் ஒரு சிலர் தான் இருக்கும். நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 90% நான் உங்களுக்கு Jarvis VP script எல்லாமே இதில் அட்டாச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிக்கங்க. இது டவுன்லோட் ஆகிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன பண்ணலான்றது சொல்கிறேன். இது மினிமைஸ் பண்ணுறேங்க. நான் கொடுத்துருக்க லிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அதை ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுவோம். Jarvis கமெண்ட்ஸ்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அது வந்து விசார்ட் பண்ணுறேங்க. விசார்ட் பண்ணி டெஸ்க்டாப்லேயே வச்சுங்க. பாஸ்வேர்ட் கேட்கும். பாஸ்வேர்டு வந்து என் நேம் தான், SRIYUKA, Sriyuka. Okay கொடுங்க. விசார்ட் ஆகி வந்துடும். க்ளோஸ் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Sheild Os Rainmeter ஒரு இது கொடுத்துருப்பேன். அதையும் விசார்ட் பண்ணி டெஸ்க்டாப்பில் வச்சுங்க. அதுவும் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Jarvis வாய்ஸ்ன்னு ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த இதையும் நீங்கள் விசார் பண்ணி வச்சுருங்க. இதையும் க்ளோஸ் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே நம்ம விசார் பண்ணிட்டோம். டவுன்லோட் முடிஞ்சோன்னே இப்படி வரும். உங்களுக்கு ஹெட்செட்டாக மைக்கா என்னன்றதை நீங்கள் கொடுத்துருங்க. அது முடிஞ்ச அப்புறம் இது வரும், இப்படி வரும். இதில் யுனைடெட் ஸ்டேட்டு, யுனைடெட் கிங்டம்னு இருக்கும். நம்ம யுனைடெட் ஸ்டேட்டு கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துடலாம். இதுதாங்க icon, Jarvis icon.
Hello Sriyuka, allow me to load the necessary files. No video files found in the default video directory. I am online and ready.
Jarvis இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ இதோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா உமன் வாய்ஸில் தான் வரும். நம்ம இதை ஜென்ஸ் வாய்ஸாக மாற்றணும். அது எப்படின்றதையும் பார்க்கலாம். ஹலோ,
Yes, sir.
பார்த்தீங்களா, லேடிஸ் வாய்ஸ் தான் வருது. இதை நம்ம ஜென்ஸ் வாய்ஸாக மாற்றுறோம்.
இப்போது Jarvis program close பண்ணிடலாம். மீதி ஸ்டெப்ஸ்லாம்
Shutting down application.
முடிச்சுட்டு வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
Until we meet again, sir.
அப்புறம் சொன்னால் இல்லைங்க, 3 ஃபோல்டர் நீங்கள் டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா Jarvis ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கேன்ல, அதை கிளிக் பண்ணிங்க. Jarvis comments உள்ளே போங்க. Jarvis கமெண்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணி Jarvis ஒரு ஃபோல்டர் இருக்கு பாருங்கள், இதை காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணி லோக்கல் டிஸ்க் சியில் போய்ட்டு வெளியே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. உள்ளே போட்டுற போகிறீங்க, வெளியே பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி இது ஆல்ரெடி இங்கே இருக்குது, அதனால் நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்ம Rainmeter install பண்ணலாம். இல்லை Rainmeterனு ஒன்று கொடுத்துருப்பேன், அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இங்கிலீஷ் ரன் கொடுத்துருங்க. பார்த்தீங்களா, Rainmeter install ஆகிடுச்சு. Rainmeter நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த ஃபோல்டருக்குள்ளே அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு Sheild Os Rainmeter இருக்கும் பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஸ்கின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், இதை காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா Rainmeterனு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. எஸ் கொடுங்க. எதுக்கும் நோ கொடுத்துறாதீங்க, ஸ்கிப் கொடுத்துறாதீங்க, எல்லாத்துக்கும் எஸ் தான் கொடுக்கணும். இதுக்கு வந்து காப்பி டு ரீப்ளேஸ்னு இருக்கும், அதை கிளிக் கொடுங்க. இதுக்கும் கொடுங்க. இப்போ Rainmeter ஸ்கின்னும் இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்க. வெளியே வந்துட்டு Sheild OSன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கிளிக் கொடுங்க. அதையும் இன்ஸ்டால் பண்ணுறேங்க. இன்ஸ்டால் பண்ணோடனே வந்துருச்சு. பார்த்தீங்களா, Rainmeter வந்துடுச்சு. இங்கே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வால்பேப்பரும் நான் கொடுத்துருப்பேன் இங்கே. உங்களுக்கு எந்த வால்பேப்பர் வேணாலும் வச்சுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட வால்பேப்பரை வச்சுக்கலாம். இதில் முடிஞ்சிச்சு, இந்த ஃபோல்டர் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜார்விஸ் வாய்ஸ்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருப்பேன். அதை ஓப்பன் பண்ணிங்க, இன்ஸ்டால் பண்ணுங்கள். இதுதாங்க உமன் வாய்ஸை ஜென்ஸ் வாய்ஸாக மாற்றுறது. ஓகே கொடுங்க.
Welcome to Ivona Text-to-Speech Setup Wizard. To continue setup, press Enter.
Next Agree install finish கொடுத்துருங்க. இதில் கிராக்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருப்பேன். அந்த கிராக் ஃபோல்டரோட போய்ட்டு இந்த ஃபைல் என்ன பண்ணுங்கள், காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணி லோக்கல் டிஸ்க் சியில் போய்ட்டு ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் போங்க. அதில் அதோட ஃபோல்டர்ஸ் IVONAன்னு இருக்கும் ஒரு ஃபோல்டர். அது கிளிக் கொடுத்து வாய்ஸ்குள்ளே போங்க. x86 அதுக்குள்ளே போட்டுருங்க. அந்த பேஸ்ட் பண்ணுறேங்க. காப்பி டு ரீப்ளேஸும் கொடுங்க, கண்டினியூ கொடுங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கண்ட்ரோல் பேனலுக்குள்ளே போங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீச் ரெகக்னேஷன் இருக்குல்ல, அது கிளிக் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் டு ஸ்பீச்னு ஒன்று இருக்கும், அது கிளிக் கொடுங்க. இங்கே தாங்க ஜென்ஸ் வாய்ஸாக மாற்றுறது. மேலே கிளிக் கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துருங்க, ஓகே கொடுத்துருங்க, க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம ஜார்விஸ் ப்ரோக்ராம் ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோ ஸ்டார்ட் அப்பில் வருங்க. உங்களுக்கு வேணான்னா ஆஃப் பண்ணிடலாம். இதை எப்படி ஆஃப் பண்ணுறதும் உள்ளே நான் சொல்லித்தரேன்.
Hello Sriyuka, allow me to load the necessary files. No video files found in the default video directory. I am online and ready.
இது வந்து டிசபிளுங்க, வாய்ஸ் டிசபிள். நம்ம பேசுகிறத
Alarm clock is disabled till next update.
Disable பண்ணிடலாம், voice disable.
Listening disabled.
ஃபஸ்ட்டு போகிறோம். இதில் வந்து உங்கள் நேம் கொடுத்துருங்க. கீழே வந்து ஜார்விஸ்ன்னு போடுங்க. ஜார்விஸ்ன்னு டைப் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி, கீழே உங்கள் பாஸ்வேர்டுங்க, மெயிலோட பாஸ்வேர்டு. நெக்ஸ்ட்டு போங்க. இது வந்து வீடியோ டைரக்டர் வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். இது ரெண்டுமே நம்ம பிக்சர் டைரக்டர் மட்டும் இது பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணோன்னா, உங்கள் பிக்சர் நீங்கள் எதில் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை காப்பி பண்ணி போட்டுங்க. சாம்பிளுக்கு டிஃபால்ட்டாக கொடுக்குற பிக்சருக்கு மேலே கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை காப்பி பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு போங்க. இந்த ஒயிட் கோடு வந்து உங்களை பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அது எப்படின்றது பார்க்கலாம். இதில் வந்து டைப் பண்ணுங்கள், ஒயிட் கோட் ஃபார் இந்தியா. இந்த பேஜ் வந்துடுங்க. இதில் உங்கள் ஊரோட பின்கோட் டைப் பண்ணுங்கள், போதும். லுக்கப் கொடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட பின்கோடு வந்துடும். என் ஊர் திருவண்ணாமலை, அதோட ஒயிட் கோடு வந்துருச்சு. நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி நான் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு போங்க. இது சர்ச் இன்ஜின் டிஃபால்ட்டாக கூகுள் தான் இருக்கும். நீங்கள் பிங்க்கு எது வேணால் மாற்றிக்கலாம். இது பிரைட்னஸ்ங்க. இது உங்களுக்கு வேணுனாலும் அதிகம் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து நியூஸ். இதில் பார்த்தீங்கன்னா New York Times, NPR, BBC, Sky எல்லாமே இருக்குது. நான் பிபிசி வைக்கிறேன். ஆர்டிகல்ஸ் வந்து 3 கொடுக்குறேன். இதை முடிச்சுட்டு அப்டேட் கொடுங்க.
Sir, please reboot me to change my name completely. Completed.
First கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு போகலாம்.
Shield போங்க. ஷீல்டு போய்ட்டு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் டேட்டா பேஸ்னு இருக்கும், இம்போர்ட் டேட்டா பேஸ்னு இருக்கும். இம்போர்ட்டில் போய்ட்டு நீங்கள் டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கீங்களா Jarvis கமெண்ட்ஸ்னு ஒரு ஃபோல்ட்ரு, அதை கிளிக் கொடுங்க. ஷீல்ட் கமெண்ட்ஸ் மாற்றி கொடுத்துட பாருங்கள். Shield comments
This may take a few seconds. I have finished the import.
வந்துருச்சிங்களா? Import பண்ணி முடித்தோடனே இங்கே ஸ்ரீயுகான்னு இருக்கும் பாருங்கள். அதில் வந்து உங்களோட கம்ப்யூட்டர் நேம் கொடுக்கணும். அது எப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸ்ரீயுகான்னு போட்டிருக்கு. இதுக்கு வேணால் கூட காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணி இந்த இடத்துல நீங்கள் எந்த இடத்துல ஸ்ரீயுகான்னு இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுறங்க. பேஸ்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டு என்ட்ரு கொடுங்க, முடிஞ்சிடும். அதே மாதிரி எங்கெங்கே நான் ஸ்ரீயுகான்னு கொடுத்துருக்கணும் அங்கெல்லாம் வந்து உங்களோட கம்ப்யூட்டர் நேமும் கொடுத்துருங்க. நார்மலாக நீங்களே இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று தான் நீங்கள் Feet பண்ணணும்.
Which song?
நான் உங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்க வேணான்ட்டு நானே கொடுத்துட்டேன்.
This command is not supported on this control center.
Next வெப்புக்கு போங்க.
Closing tab.
வெப்புக்கும் அதே மாதிரி தாங்க, இம்போர்ட் பண்ணிங்க.
Working on it, finished importing.
Import ஆகிடுச்சிங்களா? Social comments போங்க. அதே மாதிரி சோஷியல் கமெண்ட்ஸ் வந்து நீங்களே ஃபீட் பண்ணிங்க. உங்களுக்கு வேணுனாலும்
Working on it. Which video?
நான் கொடுத்ததை இது பண்ணி
Working on it, import complete.
Last எப்போவுமே அப்டேட் கொடுத்துட்டு தாங்க க்ளோஸ் பண்ணணும்.
This may take a few seconds. Updated.
Update கொடுத்துட்டு தான் க்ளோஸ் பண்ணணும். டன் கொடுங்க. இப்போ Jarvis program close பண்ணிவிட்டு திருப்பி ரீபூட் பண்ணிங்க.
Sir, it seems like I am being blocked by some evil forces. Please try again later. Starting application shutdown sequence. Be well, sir.
Close ஆகிடுச்சிங்களா? திருப்பி ரீபூட் பண்ணிங்க. இந்த வீடியோஸ் ஆஃப் பண்ணுறது எப்படின்றது சொல்லலை, அதையும் சொல்லிடுறேன்.
Hello Sriyuka, allow me to load the necessary files. No video files found in the default video directory. I am online and ready. Listening disabled.
அதுவும் ஃபஸ்ட்லேயே போங்க, கீழே இருக்க பாருங்கள் இன்ட்ரோ, அதில் போய்ட்டு do not play start அப்னு இருக்க பாருங்கள், அது கிளிக் கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்துருங்க,
Completed. Completed.
Ton கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் டைமில் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வராது.
Listening enabled.
Jarvis,
Okay, cut sir. Yes sir.
hide icons, hide,
Yes sir, your desktop hide icons sir.
show icons,
Yes sir, your desktop show icons sir.
open 3D view,
Show all tab sir.
down arrow,
Down sir.
down arrow,
Down sir.
enter,
Okay, enter sir.
minimize,
Done sir.
minimize all,
Yes, all windows minimize sir.
open 3D view,
Show all tab sir.
enter,
Okay, enter sir.
maximize up,
Sure sir.
minimize.
Done sir.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணிக்கலாம். மொத்த வாய்ஸ் கமாண்டிங் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வாய்ஸ் கமாண்டிங் தெரிஞ்சாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க.
Which video? Any I am alive Vanakam.
Okay friends, bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ இதுவான்னு தெரியல, பார்க்கலாம். Thank you for வாட்சிங் Sriyuka.